அதாவது நீங்கள் செய்கிற தொழில் உங்களுக்கு அமைதியை தரணும், சந்தோஷத்தை தரணும் அப்படின்னா ரசித்து ரசித்து பண்ணணும். ரசித்து பண்ணுற தொழில் தான் உங்களுக்கு திருப்தியை தரும், சந்தோஷத்தை தரும், அமைதியை தரும். ரசிக்கலை அப்படின்னா, வெறுப்பாக பண்ணுறீங்க அப்படின்னா அது அமைதியின்மை தான் தரும். அந்த தொழில் உங்களுக்கு பிடிக்கலைன்னு அர்த்தம். நீங்கள் உங்கள் தொழிலை ரசிக்கணும். அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை ரசிக்கணும். எந்த ஒரு செயலையும் ரசிக்கணும். அதுபோல் நீங்கள் வாழுற ஊர் அதெல்லாம் கூட ரசிக்கணும், அதையும் ரசிக்கணும். இப்போ எனக்கு இப்போ உங்களுக்கு இப்போ சென்னையில் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, வெறுப்பாக இருக்குது, சென்னையில் வாழ்கிறதே பிடிக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் அந்த ர அந்த பகுதியில் ரசிக்காமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ என் ஒரு கிராமத்தில் தான் நான் போய் ரசிப்பேன், அந்த இயற்கை அழகெல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன். ஆனால் நான் வந்து என்னுடைய வேலை சென்னையில் தான் இருக்குது, என் பிள்ளைகள்லாம் அங்கே தான் படிக்கிறாங்க, அவங்களுக்காக நான் அங்கே இருக்க வேண்டியிருக்கு, எனக்கு பிடிக்காத ஊர் சென்னை, எனக்கு எங்கள் கிராமந்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ரசிக்கிற ஒரு ஊருக்கு நீ போகாமல் இருக்கிற அப்படின்னா உன் மனசில் அமைதி இருக்காது. நீ வந்து எதை என்ன செய்கிறியோ அதை நீ ரசிக்கணும். எந்த ஊரில் இருக்கியோ அந்த ஊரை ரசிக்கணும். ரசிக்க முடியலன்னா உன் மனசில் அமைதி இருக்காது. எதை ரசிக்க முடியுதோ அதுதான் அமைதியை தருகிறது. அதுபோல் ஒரு பெண்ணை, ஒரு மனைவியை நீ உன்னால் ரசிக்கவே முடியல அப்படின்னா உன் மனைவியை உனக்கு அமைதியை தரமாட்டா. அவளை ரசிக்கணும். ஒரு கணவன் வந்து ஒரு மனைவியை ரசிக்கணும். அவளுடைய பேச்சு, அவளுடைய பார்வை, அவளுடைய செயல் எல்லாத்தையும் ரசிக்கணும். அப்போ தான் அவள் உனக்கு அமைதியை ஏற்படுத்துவாள். உன்னால் உன் மனைவியை எதையுமே ரசிக்க முடியல, அவள் பேசுகிறது எதையுமே ரசிக்க முடியல, அவளை பார்க்கும்போது ரசிக்க முடியல அப்படின்னா அவன் அவள் உனக்கு அமைதியை தரமாட்டாள். அவள் உனக்கு வெறுப்பை தான் தருவாள். அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் அப்படி தான். ஒரு கணவன் வந்து கணவன் வந்து அவனுடைய ரசனை பிடிச்சிருக்கு, அவனை ரசிக்கணும். தன்னை ரசிக்கிற ஒரு கணவனை அவள் ரசிக்க வேண்டும். அப்படி ரசிக்கலை அப்படின்னா அவளுக்கு அவன் மனசில் அமைதி இருக்காது. அதனால் வந்து நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, ரசித்து ரசித்து செய்கிறீங்களா, அதோட ஒவ்வொரு செயல்பாடையும் ரசிக்கிறீங்களா, அப்போ உங்களால் கஷ்ட கஷ்டப்பட்டு உழைக்க முடியும். நேரங்காலம் தெரியாமல் இரவு பகல் பாராமல் உழைக்க முடியும். ஒரு அர்ப்பணிப்பு வந்துடும், உங்களுக்கு வேறு எதுவும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்கள் ரசித்து ரசித்து வாழ்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சோம்பேறித்தனமே இருக்காது. அதுதான் வந்து ஒரு அளவு அளவுகோல். எது நமக்கு ஏற்றது அப்படி என்பது என்பதுக்கு நான் என்ன அளவு. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க, இந்த தொழில் எனக்கு ஏற்றதா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை நான் ரசிக்கணும். நீங்கள் எப்படா வேலை நேரம் முடியும், வீடு வந்து சேரலாம் அப்படின்னு வந்தீங்கன்னா அது உங்களை ரசிக்கலை அப்படின்னு அர்த்தம். அப்போ உங்க நீங்கள் அதை வெறுக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால் எல்லா விஷயம் உங்கள் வாழ்க்கையே நீங்கள் ரசிக்கணும். வாழ்க்கையில் ரசிக்காத எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. எந்த விஷயத்தையும் உங்கள் தொழில் உங்களுக்கு வெறுப்பை தருதுன்னா அதை மாற்றிடுங்க. ரசிக்கிற மாதிரியான தொழில் எது தேடுங்க. ஐயோ இதை விட்டா அப்புறம் இன்னொரு வேலை கிடைக்காது, இந்த வேலை எனக்கு பிடிக்கல தான், ஆனால் இது வந்து எனக்கு பிடிச்ச வே பிடிச்ச வேலையா இல்லை தான், ஆனால் இதில் நல்ல சம்பளம் கிடைக்கும், இதை விட்டால் இன்னொரு வேலை கிடைக்காது அப்படின்லாம் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்பளம் தான் கிடைக்கும், ஆனால் வந்து மனசில் அமைதி கிடைக்காது, ஒரு மகிழ்ச்சி கிடைக்காது. அந்த ரசனை தான் மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு சுற்றுலா போகிறோம், அந்த இடத்த பார்க்கும்போது நம்ம ரசித்தா தான் அது நமக்கு சந்தோஷத்தை தரும். ரசிக்கலைன்னா அது நமக்கு பிடிக்கல அப்படின்னு அர்த்தம். அதனால் ரசனை தான் ஒரு அளவுகோல் என்பது.